உலகமெல்லாம் பறந்து வாழும் அனைத்து என் தாய் தமிழ் சொந்தங்களை அனைவருக்கும் புரட்சி வணக்கம். நாம் தமிழர் கட்சி 36 லட்சம் வாக்கை பெற்று தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு கட்சி இருக்கு அப்படின்னாக்க, எந்த அளவுக்கு நேர்மையும் ஒழுக்கம் கண்ணியத்தோட அந்த கட்சி வளர்த்து தனிச்சு நின்று போட்டியிட்டு மக்களிடம் நல்ல ஒரு பேரையும் புகழையும் பெற்று இந்த வாக்கை வாங்கணும் அப்படின்றத அனைத்து மக்களும் அதை அறிவது உண்டு. அப்படி இருக்கும்போது வெளியில கட்சி பணிகள் பார்க்க கட்டமைக்க போகும்போது அப்ப வீட்டில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பாக காவலர்கள், பாதுகாப்பு காவலர்களை வைத்து கொண்டு இருப்பது அது அரசியல்வாதி வீட்டுல அது நடப்பது உண்டு. அப்படி இருக்கும் போதுதான் தம்பிகளை வந்து பாதுகாப்புக்கு வீட்டுல விட்டு விட்டு அண்ணன் அவர்கள் கட்சி ரீதியாக அவர்கள் கட்டமைக்கிற கட்சி ரீதியாக வெளியில போனார்கள். அப்ப வெளியில போகும்போது வீட்டுல ஒரு பெண் தனியாக இருக்கும்போது எங்க அண்ணி தனியாக இருக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த வீட்டுக்கு போனதே தவறு. அப்ப போனீங்க, போகும்போது என்ன பண்ணணும் ஐயா காவல்துறை அவர்களே, நீங்க என்ன செய்யணும்? நீங்க போனவர்கள் ஒரு பெண் காவலர்களை நீங்க கூட்டிட்டு போகணும். ஒரு பெண் வீட்டுல ஆண் இல்ல அப்படின்னா அந்த பெண் மட்டும் இருக்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு பெண் காவலர்களை கூட்டிட்டு போய் அவர்களை முறையா நீங்க விசாரிக்கணும். உங்களுக்கு என்ன விசாரிக்க தோணுதோ நீங்க விசாரிச்சிருக்கணும். அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு பெண் தனியாக இருக்கும் போது நீங்கள் வந்து அத்து மீறி அந்த வீட்டுல நீங்க வந்து கால் வச்சது உண்டு. அதே தவறுங்கிறோம் நாங்க. அதை தாண்டி நீங்க என்ன செய்றீங்க? தம்பிகள் வந்து நீங்க கேட்ட திறக்கும் போது தம்பிகள் வந்து என்ன செஞ்சாங்க, என்ன ஏதுன்னு விசாரிச்சாங்க. விசாரிக்க கூட விடாம நீங்க அத்து மீறி அவர்களை அடிச்சு தாக்கி அவர்களை துன்புறுத்தி அவங்க போட்டிருந்த சீருடைகளை எல்லாத்தையும் நீங்க அதை கிழித்து அவர்கள் அந்த அளவுக்கு வன்மையாக செய்ய வேண்டிய காரணம் என்ன காரணம்? அப்ப அதை தாண்டி நீங்க வந்து ஒரு பெண் தனியாக இருக்கும்போது நீங்க ஆண் காவலர் போனது, அங்க அராச்சாரம் பண்ணது, நீங்க இத்தனை ஒரு அராச்சாரம் செய்வதே மிகப்பெரிய தவறு. அது மேல அதுக்குன்னே உங்க மேல் ஒரு வழக்கு போட வேண்டும். அதை தாண்டி நீங்க வந்து என்ன சொல்லி திட்டுறீங்க? நீங்க செய்யற வேலைக்கு நீங்க போட்டிருக்க அந்த சீருடைக்கு மரியாதை கொடுக்குறோம் நாங்க. என்ன நாகரிகமிற்ற அந்த காவல் பணி செய்யாதீங்க. முதல்ல நீங்க காவல்துறையில இருந்தா அந்த வேலையில இருந்தா நீங்க என்ன அராச்சாரம் வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்துல எழுதியிருக்கா? நாகரிகமற்ற ஒரு ஒரு செயல் நீங்க செய்வதற்கு யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? நீங்க செய்யற அராச்சாரம் தாங்க முடியாம தான் நீதி தேவதையை நீதிமன்றத்துல கண்ணை கட்டி கொண்டு இன்னைக்கும் கல்லாக நிக்கிறது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல நியாயம் நீதி அனைத்தும் செத்து போய்விட்டது. நான் எப்படி நீதியை நியாயத்தை சொல்ல முடியும் என்று நீதி தேவதை கண்ணை கட்டி கொண்டு வாழ்வதே அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுல தலைவிரிச்சு நடக்கிறது தவறுகள். ஒரு விஷத்தை கக்கும் போது அப்போ உங்க மேல வந்து நாங்க என்ன செய்யலாம்? உங்க மேல இதுக்கு ஒரு வழக்க போடணும். பெண் தனியாக இருக்கும் போது அங்க அராச்சரம் செய்ததுக்கு ஒரு வழக்க போட வேண்டும். இவ்வளவு ஒரு கொடூரமா நீங்க வந்து நடந்துக்கிற அந்த முறைகள் செயலற்று நீங்க இந்த மாதிரி கொடூரமா நடக்கும்போது எங்க தம்பி தங்கை நாங்க அங்க இருந்திருந்தா அப்ப எங்களுக்கு கோபம் வராதா?
எங்களுக்கு கோபம் வராதான்னு கேட்கிறேன். நாகரிகம் இல்லாம நீங்க நடந்துக்கிறீங்க. அப்ப நாங்கள் வந்து அந்த இடத்துல தட்டி கேட்டா எங்க மேல வன்மத்தை கட்டி எங்க மேல இல்லாத பொய் வழக்க போட்டு நாங்க செய்யாத தவறுக்கு வந்து நாங்க செஞ்சதாக நீங்கள் வந்து நல்லா நீங்க பாருங்க, நேற்று என்ன செஞ்சீங்க நான் அனைத்து ஊடகத்திலையும் ஓடுது. செய்யறது பூரா அயக்கத்தனம் நீங்க. ஆனா தப்பே செய்யாத பிள்ளைகள் மேல வந்து நீங்க வழக்கு போடுறது நல்லா தெரிஞ்சுக்கங்க. காவல்துறைகள் வந்து தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு கொடுத்த பணிகளை வந்து மக்களுக்கு உண்மையும் நேர்மையும் வேலை செய்யுங்க. இது போன்ற அரசியல்வாதிகளுக்கு நீங்க வந்து துணையாக இருந்து ஏவி விடுற அரசியல்வாதிகளுக்கு மத்தியில நீங்க இது போல ஒரு விஷ கிருமிகள், விஷ கொரோனா போல நீங்க திரிவதை விட்டு விட்டு மக்களுக்கு நேர்மையா நடந்துக்கங்க. இல்லை என்றா வயிறறிஞ்சு சொல்றோம், ஒழுக்கம் இல்லாத அரசியல் வேலை நாங்க செய்வதில்லை. நாங்கள் நேர்மையும் கண்ணியத்தோட அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பெண்களும் அப்பெண்கள் என்றால் அரசியல் சாக்கடை என்று தூக்கி எறிஞ்சு விட்டு இருந்த காலகட்டத்தை தாண்டி அரசியல்னா இப்படிதான் இருக்க வேண்டும், நாளை கத்துக்கொள்ள வேண்டும், வரலாறு இனம் மொழி அனைத்தையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும், நாகரிகமாக அரசியல் சொல்லி கொடுத்த அண்ணன் செந்தமிழ் சீமான். அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து எங்களை வன்முறையை தூண்டு, எங்களை அராஜகம் செய்வதும் எங்களை மேலே தேவையற்ற வழக்க போடுவதும் நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாங்கள் வந்து காவல்துறைகளை வந்து எல்லா காவல்துறையும் நாங்கள் சொல்லவில்லை, சில காவல்துறை காசுக்கு விலை போய் கொண்டிருந்து எங்கள் மீது தேவையற்ற வழக்குகளை போடுவதும் வம்பிழுப்பதும் நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாங்கள் ஒவ்வொரு பெண்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல வேணும். அதெல்லாம் தாண்டி நாங்கள் சொல்றோம், வயிறறிஞ்சு சொல்றோம், சாபமாவே சொல்றோம். நீங்க இந்த செயல் செய்வதற்கு இந்த மாதிரி தவறுகளை செஞ்சு பொய் வழக்கு போடுவதற்கு பரம்பரையை பாதிக்கும் என்று நான் முடிச்சு கொள்றேன். உண்மையிலே சொல்றேன், வயிறறிஞ்சு சாவ உரை காவல்துறை அவர்களே ஏவி விட்டு நீங்கள் இந்த வேலையை செய்யாதீங்க. உன் புத்திக்கும் உன்னையோட சிந்தனைக்கும் உன்னை செய்யற வேலைக்கும் ஒழுக்கமா நடந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்க நிறைய எங்களிடம் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நீங்கள் தலை குமிஞ்சு நிற்பீர்கள். நீங்க போட்டிருக்க அந்த உடைக்கும் அந்த பணிக்கும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம். கலவரத்தை தூண்டிவிட்டு எங்களை களத்துல இறக்க நினைக்காதீர்கள். நாங்க அதுக்கான பிள்ளைகள் கிடையாது, எம் இனத்துக்கான பிள்ளைகள். நாங்கள் நேர்மையா அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள்.